Friends, welcome to YOGASREE nursery garden. இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாமந்தி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் கலர் கலராக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டுருந்தீங்க சாமந்தி கொண்டு வாங்கன்ட்டு. கண்டிப்பாக இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கலராக வந்திருக்கு. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எல்லா கலர்ஸும் எடுத்து வச்சு காமிக்க போகிறேன். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய செடியும் வந்திருக்கு, சின்ன செடியும் வந்திருக்கு. எந்த அளவுக்கு இருக்குது பாட்டில் அப்படின்றதையும் ஒன் பை ஒன்னாக ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா கேட்லாக்ல இருக்காது, ஸ்டாக் இருக்கிற மட்டும் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். நீங்கள் புக் பண்ணுறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்க்குள்ளே புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாமே காலி ஆகிடும். நீங்கள் கேட்குற கலர் வேணுன்றவங்க நம்ம வீடியோ பார்த்ததுமே நீங்கள் புக் பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா மங்களகரமான எல்லோ தான் பார்க்க போகிறீங்க. எல்லோ அவ்வளோ ஒரு சூப்பராகவே இருக்குங்க பாருங்களேன். நல்லா பார்க்கும் போதே ஃபுல்லாக சூப்பராகவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மினி சாமந்தின்னு சொல்லலாம். ஒரு சின்ன சின்னதாக மலரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா பெருசாக மலர்றதும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது சின்ன சின்னதாக மலரும். அங்கே பாருங்கள், பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஒரு பாட்டு ஒரு சிக்ஸ் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பாட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஆறு இன்ச்சுக்கு மேலே இருக்குது பாட்டு. அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது பிளான்ஸ் எல்லாமே நல்லா கொத்து கொத்தாக. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு நல்லா கிளியராகவே காமிக்கிற பாருங்க பாட்டோடைய. இந்த மாதிரி கொத்து கொத்தா ஒரு ஒரு செடியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மொட்டுக்கு பக்கம் இருக்குங்க. அந்த அளவுக்கு ஃபுல்லாக மலரும் போது பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக தெரியும். இந்த சைஸ் தான் உங்களுக்கு எடுத்து வச்சு அனுப்ப போகிறேன். உங்களுக்கு பாட்டோட கூட ஒரு த்ரீ மந்த் வச்சுக்கலாம், அப்புறமா தான் ரீபாட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி தான் இருக்குது. பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. நிறைய பிரான்ச்சஸும் இருக்குங்க. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லோ தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். இதை க பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டார்க் மெரூன் கலருங்க. நல்லா ஃபுல் டார்க் கலரில் இருக்கும் இந்த ஃப்ளவரு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் இன்ச் பாட்டில் இருக்குது. இதுவும் பஞ்சு பஞ்சாக கொத்து கொத்தாக பூ பூக்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மொட்டுக்கள் இருக்குது. இங்கே பாருங்க, இது பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு மொட்டுக்கள் இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பஞ்சாக கொத்தாக போகும். இது இதுவும் வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிங்க. டார்க் மெரூன். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மினி சைஸில் தான் இருக்கும் சாமந்தி. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா வாய்லெட் கலர் சாமந்தி. நல்லா பார்த்தீங்கன்னா கத்திரி பூ கலரில் மாதிரி இருக்கும் இது சாமந்தி. நல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சு பாட்டில் பஞ்ச் பஞ்சாக கொத்து கொத்தாக இருக்குங்க. வேணுன்றவங்க இதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே பாருங்கள். இது ஃபுல்லாக மலரும் போது பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஷேடான மாதிரி லைட் கலரில் இருக்குது. மொட்டை இருக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலரில் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சு பாட்டில் தாங்க இருக்குது. பாட்டு எடுத்து வச்சு காமிக்கிற பாருங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ மொட்டு இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராகவே இருக்குது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. இவ்வளோ பெரிய பெரிய சாமந்தி நாங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். வேணுன்றவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு சாமந்திங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோவும் ஒரு ஆரஞ்சும் கலந்த மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்லா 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 ஹைட்டாகவே வளர்ந்துருக்குங்க. இங்கே பாருங்களேன், இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு பாட்டில் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த கலரு. இங்கே பாருங்களேன், சாமந்தி பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட் ஹைட்டாக நல்லா வளர்ந்துருக்கு. ஊசி ஊசி மாதிரி இருக்குங்க இந்த சாமந்தி. நல்லா டிஃப்ரெண்ட்டாக டபுள் கலரில் கலந்த மாதிரி இருக்குது. இதுவும் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஃபுல்லாகவே நல்லா ஃபுல்லாகவே இருக்குது. வேணுன்றவங்க இதையும் ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து புக் பண்ணிக்கிங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த சாமந்தி பொறுத்த வரைக்கும். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒயிட் சாமந்தி. ஃபுல் பியூர் ஒயிட் கலரில் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூத்துருக்கு. இதுவும் ஒரு ஆரஞ்சு பாட்டில் இருக்குங்க. உங்களுக்கு பிளான்ட் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள், எடுத்து வச்சு காமிக்க போகிறோம். மொட்டுக்கள் ரப்பாக இருக்குது. ஒரு ஆரஞ்சு தொட்டியில் தாங்க இருக்குங்க பாருங்கள். நல்லா நல்லா ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே மொட்டோட தான் இருக்குது. ஒரு ஒரு செடியிலையும் ஒரு ஐம்பது அறுபது மொட்டோட தான் இருக்கும். அந்தளவுக்கு புஷ்ஷு புஷ்ஷியாக இருக்குது. பிளான்ட்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஃப்ளவரும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சூப்பராகவே இருக்குது. வேணுன்றவங்க ஒயிட்டை புக் பண்ணி வாங்கிக்கிங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா பிங்க் கலருங்க சாமந்தி. லைட் பேபி பிங்க் கலரில் இருக்குது. இங்கே பாருங்களா, பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் மொட்டுக்கள் எந்த அளவுக்கு பிங்க் கலரில் இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு பாட்டில் தான் இருக்குது. இங்கே பாருங்களா, எந்த அளவுக்கு கலர்ஸ் டிஃப்ரென்ஸ் தெரியும். இதை மலர்ந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் ரொம்ப லைட் பிங்க் கலரில் இருக்குது. முட்டை இருக்குள்ள இந்த மாதிரி பிங்க் நல்லாவே தெரியும். இதையும் ஒரு ஆரஞ்சு பாட்டில் உங்களுக்கு இந்த செடியும் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு எடுத்து வச்சே காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக அனுப்ப பிக்சர் அனுப்பும் போது கண்டிப்பாக கிளியராக பிக்சர் அனுப்புங்க. இதே சேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பேச் பண்ண போகிறோம். எம்எஸ்எஸ்ல அனுப்ப புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சாயிலோட உங்களுக்கு பாட்டோட எடுத்து வச்சு அனுப்ப போகிறோம். அதுதான் உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். இல்லை எங்களுக்கு ப்ரொஃபஷ்னல் வேணும்னா உங்களுக்கு வந்து அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் பண்ணி அனுப்ப போகிறோம். அது பார்த்தீங்கன்னா கேஜி கணக்கு வெயிட் வரும். இது பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஆகுங்க. வேணுன்றவங்க இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாங்க இன்னும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குது பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு ஒரு ஆரஞ்சு அதே வந்து ஆரஞ்சு பாட்லேயே பார்த்தீங்கன்னா இது மெரூன் கலர்லங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் மெரூன் கலர். முன்ன பார்த்தது பார்த்தீங்கன்னா நல்லா மு ஃப்ளவரே பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலரில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்லா லைட் கலரில் இருக்குங்க. வேணுன்றவங்க இதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் பெருசில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அஞ்சு அஞ்சு கலர் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க அஞ்சு கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். ப்ரைஸ் என்னன்றதை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க. அது ப்ரைஸ் என்னன்றதை நாங்கள் சொல்லுவோம். வாங்க அடுத்த க அடுத்த கலெக்ஷன் என்னன்றதை பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சாமந்திலே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சாமந்தி. முன்ன பார்த்தது மினி சாமந்தி, இதில் பெரிய சைஸில் இருக்குங்க. சாமந்தி நல்லா கெட்டியாகவே இருக்கும். ஃபுல் எல்லோ கலருங்க. ஃபுல் பியூர் எல்லோ கலர். அவ்வளோ ஒரு டார்க் எல்லோ கலரில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாட்டில் இருக்குது. இங்கே பாருங்களா, பாட்டை எடுத்து வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன பாட்டாக இருக்குது. செடியும் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். ப்ரைஸும் கம்மியாக தான் இருக்கும். இங்கே பாருங்களேன், பெரிய பெருசாக பூத்துருக்கு. இது கட்டி கூட நம்ம சாமி ஃபோட்டோக்கு வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் பாட்டோட அப்படியே வச்சா கூட நல்லா அழகாக பஞ்சாக பூத்துருக்கு. வேணுன்றவங்க இந்த சின்ன சாமந்தியை புக் பண்ணி வாங்கிக்கிங்க. நீங்கள் கேட்கும் போது பெருசாக சின்னதானு மென்ஷன் பண்ணி கேட்டுக்க கிளியராக ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் மெசேஜோ இல்லை ஃபோன் பண்ணி கேட்டோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலுக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கிங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மெரூன் கலர். இதுவும் பார்த்தீங்கன்னா சின்ன பாட்டில் தாங்க இருக்குது. இதுக்கு முன்னாடி போட்டது எல்லாமே பெருசு, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சின்னது தான். சின்னதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கலர்ஸ் வந்திருக்கு.
இதுவும் பாருங்கன்னா பெரிய பெரிய சாமந்தி தான், நல்லா பெரிய சைஸில் ஃப்ளவர் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செடியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி மொட்டு இருக்குது. ஃபுல்லாகவே மலர்ந்துருக்குங்க. அங்கே பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு கலர்ஸ் இருக்குன்ட்டு. வேணுன்றவங்க இதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டார்க் மெரூன் கலர். இந்த மெரூனை பொறுத்த வரைக்கும் இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலரில் இருக்குங்க. ஒரு டார்க் பிளாக் கலர்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு டார்க் மெரூன் கலரில் இருக்குது. இதையும் பாருங்கள், ஒரு ஆரஞ்சு பாட்டில் தாங்க இருக்குது. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நீங்கள் பாட் வாங்கி வச்சு பார்த்தீங்கன்னா ரீபாட் பண்ணி தான் வைக்கணும். இது ஏன்னா இந்த பாட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கவர் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரீபாட் பண்ணி வைக்கணும். வேணுன்றவங்க இதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர், நல்லா பெரிய க பெரிய சாமந்தி. இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், ஒரு பாட்டில் எடுத்து வச்சே காமிக்கிறேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்கள், இந்த ஃப்ளவர்லாம் பார்த்தீங்கன்னா பறித்து கூட வச்சுக்கலாம். பறித்து வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பெரு பெருசாகவே இருக்குது. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சாமந்தி தான். இதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாட்டிலே அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க உங்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. என்னென்ன கலர்ஸ் வேணும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி ப்ரைஸ் என்னன்னு தெரிஞ்சு புக் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே வா வாங்க இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சாமந்தி கலெக்ஷன் இவ்வளோ மட்டும்தான். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.